நேற்று மாலை ஐந்து நாற்பது மணிக்கு எண்ணூர் காட்டுப்பள்ளியில் இருக்கிற அனல் மின் நிலைய வளாகத்தில் நிலக்கரி சேமிப்பு கிடங்கும் கட்டுமானம் ஒன்று சரிந்து அசாமைச் சேர்ந்த ஒன்பது பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர்களுடைய உடல்கள் ஒவ்வொன்றாக நேற்று இரவு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. இன்று போலீஸ் தரப்பிலான அந்த நடவடிக்கைகள் முடிந்ததற்கு பிறகு மருத்துவமனையில் அவர்களின் உடல்கள் கூராய்வு செய்யும் பணி, உடற்கூராய்வு செய்யும் பணி நடைபெற்று முடிந்து தற்பொழுது முடிவுற்ற உடல்களை எல்லாம் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே அவர்களுடைய உடல்களை பதப்படுத்தி எம்பாமிங் செய்து நாளை காலை எட்டரை மணிக்கு அசாமுக்கு அவர்களுடைய உடல்கள் கொண்டு செல்லப்படவிருக்கிறது. அவர்களுடைய திருவுடல்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் சார்பில், தமிழக அரசின் சார்பில் நானும் நம்முடைய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் ராயபுரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பெரம்பூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். இந்த ஒன்பது பேர் ஒன்பது பேருமே அசாம் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். ஒருவர் மட்டும் சிறிய அளவிலான காயங்களோடு இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்தவர். அவர் உடல்நிலை சீராக இருக்கிறது. பெரிய அளவிலான பாதிப்பு இல்லாமல் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். ஒன்பது பேரும் சம்பவ இடத்திலேயே இயற்கை எய்தியவர்கள். மருத்துவமனையில் உடற்கூராய்வு செய்யப்பட்டு உடல்களை எல்லாம் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு எம்பாமிங் செய்வதற்கு அனுப்பி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா, இப்ப அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ண போறோம்? ஏன்னா பி பிஹெச்எம்எல் என்ன பண்ண போறாங்க? இப்ப எப்படி அங்க எடுத்துட்டு போக போறாங்க சார்?
இல்லை, நேற்றைக்கு இது சம்பந்தமாக நேற்று மாலை முதலே தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், மின்துறை அமைச்சர், அந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் என்று எல்லா அமைச்சர்களும், துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் எல்லாம் வந்து பார்த்திருக்கிறார்கள். துறை எந்த மாதிரி அவர்களுக்கு இழப்பீடு என்கின்ற வகையில் பத்து லட்சம் ரூபாயும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த அசாமை சேர்ந்தவர்களுடைய அந்த குடும்பங்களுக்கு இந்த உடல்களை ஒப்படைக்கும் பணியினை அந்த கட்டுமான பணியை மேற்கொண்டிருக்கிற ஒப்பந்தக்காரரே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். விமானங்களில் நாளை ஒரு ஒரு உடலுடனும் ஒவ்வொரு கம்பெனியைச் சேர்ந்த ஒருவர் உடன் பயணித்து அந்த உடல்களை ஒப்படைக்கும் பணியினை மேற்கொள்ளவிருக்கிறார்கள். எனவே இதை அந்த பெல் நிர்வாகம் முறையாக செய்திருக்கிறது.
மகள் எப்படி இருக்காரு சார்? இந்த
நல்லா இருக்கார், ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவருக்கு என்ன ஏதாவது
இல்லை, சிறிய அளவில் அந்த காலில் ஒரு காயம், ஃப்ராக்சர்லாம் இல்லை. இப்போது அதுக்கான ஸ்கேன் எக்ஸ்ரேலாம் எடுத்துக்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் இன்று மாலையே அவர் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் செய்யப்படுகிற அளவுக்கு.
டிஸ்சார்ஜ் சீக்கிரம்
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.